இப்போ நாம என்ன கோணத்தில் அடுத்து பார்க்கணும்னா, இந்த மாதிரி எண்ணங்கள் ஒன்றாக உள்ளவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஈர்ப்பு அடைகிற போது அது ஒரு வகையான அதிர்வு. இப்ப காதலர்களே எடுத்துங்க, காதலர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கிற போது அவங்க உடம்புக்குள்ள நிறைய ரசாயன மாறுதல்கள் ஏற்படுகிறது அப்படின்னா, பயம் ஏற்படுகிற போது சில உடம்புல சில வேதிப்பொருள்கள் மாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கா. இன்னும் கூட ஒரு பெரிய உண்மை சொல்றாங்க, காட்டுல போகும்போது எதிர்த்தாப்புல ஒரு விலங்கு வருதுன்னு வச்சுங்க, நாம பயந்துட்டா நம்ம உடம்புலேருந்து புறப்படுற ஸ்மெல் தான் அது முதல்ல நம்மளை கொலை பண்றதுக்கு காரணம் அப்படிங்கிற. நம்ம உடம்புலேருந்து அந்த ஸ்மெல் புறப்படல, நம்ம உடம்புக்குன்னு இயல்பா ஒரு வாசனை உண்டு, அது புறப்படலை அப்படின்னா அந்த விலங்கு கூட நம்மளை கொல்லுவ வேண்டிய கட்டாயம் கிடையாது. அந்த படங்கள்ல மகாவீரர் பக்கத்துல வந்து புலி இருக்கிற மாதிரி, புத்தருடைய பக்கத்துல வந்து விலங்குகள்லாம் இருக்கிற மாதிரி படம் வரைஞ்சு வச்சிருந்தாங்கல்ல, அவ கற்பனை அல்லங்கிறான். கற்பனை அல்ல. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த பாருங்க, அவர்கள் எல்லா எண்ணங்களையும் விலக்கி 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 எண்ணமற்ற ஒரு பெருநிலை, நிர்வாணம்னு பேரு. அந்த எண்ணமற்ற ஒரு பெருநிலைக்கு போய்விட்ட பிறகு அவர்கள் மனதிலிருந்து எண்ணங்கள் எமிட் ஆறது இல்லை, அதனால அதுல இருந்து ஸ்மெல்லு எமிட் ஆகிறது இல்லை உங்க உடம்புல இருந்து, அந்த நிலைக்கு போய்விடுகிறார்கள். பட் ஜைனர்கள் இன்னொரு கருத்து சொல்வார்கள், மகாவீரருடைய உடம்பு முகர்ந்தா தாமரையினுடைய நறுமணம் வரும் அப்படின்னு அவங்க எழுதி வச்சிருக்காங்க. அவங்க தீர்த்தங்கரர்னு முடிவு பண்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இத்தனை டெஸ்ட்னு டெஸ்ட் இருக்கு, இத்தனை டெஸ்ட் அவங்க பாஸ் பண்ணாதான் தீர்த்தங்கரர். அதுல ஒரு டெஸ்ட் அவங்க மேனியை முகர்ந்து பார்த்தா தாமரையினுடைய நறுமணம் வந்தால்தான் அவர்கள் உண்மையான தீர்த்தங்கரர் என்பதனுடைய கோட்பாடு. எனிஹோ, பட் மகாவீரருடைய உடம்பிலிருந்து வேறு வகையான பயத்துக்குரிய வாசனைகள் வராததால ஒரு விலங்கே நேர்ல எத்தாப்புல பார்த்தா கூட அவரை ஒருபோதும் ஒன்றும் செய்யாதுங்கிறான். நமக்கு இதெல்லாம் ஒரு பெரிய அதீதமான ஒரு கற்பனை மாதிரி தெரியுது. பட் இந்த தேசத்துல அதெல்லாம் சாத்தியமா இருந்திருக்கு. ஏன்னா அவங்க அந்த எண்ணங்களற்ற நிலை, எண்ணங்களிலிருந்து விலகி நிற்கிற நிலை என்பதை அவ்வளவு உச்சகட்டமாக கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார். அந்த எண்ணமே உள்ளேந்து புறப்படாதபடி, எண்ணங்கள் தோன்றாத அளவில் தங்களை நிறுத்தி இருக்கிறார். இப்போ மகாவீரர் இருந்த நிலைய நிர்வாணா அப்படின்னு ஒரு எல்லையில வகுத்து சொல்லுகிறார்கள். ஓஷோ ஒரு இடத்துல ரொம்ப அழகா எழுதுவார், மகாவீரர் துணி உடுத்தவில்லை, அதனால் பின்னால் வந்த சமணத்துறவிகள் பலரும் கூட மகாவீரர் போல் துணி உடுத்த வேண்டாம் என்ற நிலையில் இருந்தார்கள். ஆனால் ஒன்றை மறந்து விட்டார்கள், தான் துணி உடுத்தவில்லை என்ற நினைப்பே இல்லாதவர் மகாவீரர். மகாவீரர் துணி உடுத்தாததால் நாம் துணி உடுத்த வேண்டியதில்லை என்ற நினைப்பில் இருப்பவர்கள் இவர்கள்.
தாம் துணி உடுத்தவில்லை என்ற நினைப்பே இல்லாதவர் மகாவீரர். ஆனால் மகாவீரர் துணி உடுத்தாததால் நாம் உடுத்த வேண்டியது இல்லை என்ற நினைப்பில் இருப்பவர்கள் இவர்கள். எவ்வளவு பெரிய வித்தியாசம் அது. அவர் கொஞ்சம் கடுமையாகவே கிரிட்டிசைஸ் பண்ணுவார். இந்த நூற்றாண்டுல அது மாதிரி நிர்வாணமா போகிற துறவிகளுக்கு சுத்தி ஒரு 20 பேர் நின்று மறைச்சு கூட்டிட்டு போக வேண்டியிருக்கு. மக்களும் சில பேர் மோசம், கல்லை விட்டு எறினா அவங்க நிம்மதியா போக விட மாட்டேங்கிறான். அவர் பாட்டுக்கு போகலாம் அப்படின்னா போகக்கூடாது அப்படின்னு மறைச்சுக்கிறான். உடனே 20 பேர் கை கோத்து அவங்கள மறைச்சு ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு கூட்டிட்டு போறாங்க. இதுக்கு அவர் ஒரு துணி கட்டி விடலாம். இப்ப நான் சொல்றது என்ன, தியரி படி பிலாசபி படி நீங்க எடுத்தீங்கன்னா சிக்கல் எங்க வருதுன்னு கேட்டா, எப்படியோ அவர் நிர்வாணம் மனிதர்களால் மறைக்கப்படுவதை விட ஒரு ஆடையால் மறைக்கப்படுவது ஒன்றும் குற்றம் அல்லவே. அவருடைய நிர்வாணம் பல மனிதர்களுடைய ஆடைகளால் மறைக்கப்படுவதை விட அது அவராலேயே ஒரு முழ துணியால் மறைக்கப்படுவது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லையே. மாத்தி யோசிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் இன்னொரு வார்த்தை கடுமையா சொல்வார், ஓஷோ அதுக்கு மேல கடுமையா சொல்வார், நாமெல்லாம் துணி அணிந்திருந்தாலும் நிர்வாணத்தை போன்ற வெட்கத்தோடு இருக்கிறோம், ஆனால் அவரோ நிர்வாணத்திலும் துணி அணிந்தவனை விட கம்பீரமாக இருந்தார். நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருக்கு, நாம் துணிக்கு பிறகு நிர்வாணமா இருக்கிறோம். ஆனா மகாவீரர் தான் துணி அணியாத போதும் நிர்வாணத்திலும் ஆடை அணிந்தவனை விட கம்பீரமாகவே இருந்தார். ஏன்? மனதில் அந்த இதுவே கிடையாது அவருக்கு. நம்ம துணி இருக்கு இல்லை இது அவசியம் எல்லாத்தையும் கடந்த ஒரு பெரிய நிலை, உயர்ந்த நிலை, உச்ச நிலை. அந்த நிலைக்கு போனதுக்கு அப்புறம் புலி என்ன, சிங்கம் என்ன, காடுல இருக்கிற விலங்கு என்ன, கரடி என்ன, எதுவுமே அவர்களை பொறுத்தளவுல அது அவர்கிட்ட இருந்து எந்த எண்ண அலையும் புறப்படலை. இப்போ நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த ஜடம் அப்படிங்கிற இந்த மரத்தை ஒரு புலியோ ஒரு சிங்கமோ என்ன பண்ணும், இந்த லெவலுக்கு அவங்களுடைய லெவலை கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜடமாவே ஆயிடுறாங்க. அவங்க கிட்ட இருந்து எதையுமே வெளிப்படுறதே கிடையாது. அப்ப எவ்வளவு உச்ச நிலைக்கு போயாச்சு. நாம் எதனால துன்பப்படுகிறோம்? அந்த எண்ண அலைகளை ஓயாமல் வெளியிட்டு கொண்டு இருக்கிற சிக்கல் தான் நம்முடைய மிகப்பெரிய சிக்கல். காலையில் நாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எண்ணம் எந்திரிச்சு உட்காந்துக்குது. நீங்க பாத்துறீங்களா, ரெடியா இந்த பேசுறதுக்கு சில பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க, வாங்க எப்போ வருவீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. இந்த வந்த உடனே பேசுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காலையில் நம்மளுடைய கண்ணை திறக்கும் போது அது ரெடியா இருக்கு. துணை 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 துணைன்னு பேசிக்கிட்டே வருது. காலையிலேருந்து நம்ம கூட அது பேசிக்கிட்டே இருக்கு. அதுலேருந்து விலகி வெளியே நிற்கிறதுன்னு என்ன சாதாரணமான நிலையாது. பட் அவர்களுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எந்த விதமான பாதிப்புமே இல்லை. ஒரு கதை சொல்வார்கள், மகாவீரர் போனார், ஒருத்தன் கல்லால் அடித்தான், அவனை மன்னிச்சுட்டார் அப்படின்னு. மன்னிச்சுட்டார் எழுந்ததுக்கு ஓஷோ கோவப்படுறார். அவர் சொல்றாரு, மன்னித்து விட்டார் என்ற வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள், யார் தண்டிக்க நினைக்கிறார்களோ அவர்கள்தான் மன்னிப்பார்கள். தண்டிப்பதை பற்றிய சிந்தனையே இல்லாதவர் மகாவீரர், எனவே மன்னிப்பது என்கிற பேச்சுக்கு அங்கு இடமில்லை. எவ்வளவு திங்கிங் பாருங்க. தண்டிப்பதில் விருப்பம் உடையவர்கள் தான் மன்னிப்பதை பற்றியே யோசிப்பார்கள். அவருக்கு தண்டிப்பதிலேயே எண்ணம் இல்லாத போது மன்னிப்பை பற்றி எதற்காக யோசித்திருக்க போகிறார்? ஏன் பாதிக்கப்படலை? அவனுடைய எந்த செயலாலும் பாதிக்கப்படாத ஒரு நிலையிலே தன்னை கொண்டு போய் வைத்திருக்கிறார். மீண்டும் அதற்கு எதிர்வினை எண்ணங்கள் எழுவதில்லை.
கீதையில சொல்றான், நாம எப்படி கர்மால பந்தப்படுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் சொல்றான். அதாவது ஒரு கருத்து சொல்றான், அது ஒரு ஸ்லோகத்துல வருது. எப்படி நம்ம பந்தப்பட்டு கொண்டு போகிறோம்னா, நம்மை நம்முடைய செயல் கட்டுப்படுத்துவது அல்ல, நாம் செயல்கள் மூலமாக பந்தப்படுவது அல்ல, செயல்களுக்கு எதிர்வினை என்று ஒன்று தொடங்குறோம் பாத்தீங்களா, how we react, அந்த இடத்துல இருந்து தான் அந்த கர்ம வினை பந்தப்படுத்த தொடங்குகிறது. இப்ப பல பேர் சொல்லுவாங்க, யாராவது பேசுனா சொல்லு புள்ளுன்னு போய் சொல்லிட்டு கொஞ்சம் கழிச்சு சொல்லுவாங்க, நான் என்னமோ கோவத்துல பேசிட்டேன், அதை போய் பெருசா எடுத்துக்காத, மன்னிச்சுங்க. கோவத்துல பேசும்போது அவன் ஒரிஜினலா பேசுறான். அவன் ரிஹர்சல்லாம் பார்த்து டயலாக்லாம் ரெடி பண்ணாம அவன் சுய சொரூபம் முகமூடியெல்லாம் கிழிஞ்சு உள்ளேந்து அது வருது பார்த்தீங்களா, அப்பதான் ஒரிஜினல் ஆள் பேசுறான்னு அர்த்தம். கோபம் இல்லாம பேசுற போது அது வந்து டிராமா டயலாக். அதனால ஒருத்தன் கோபத்துல பேசுற போதுதான் அவனுடைய உண்மையான சொரூபத்தையே கண்டுபிடிக்க முடியும். அவ்வளவு இருக்கு அவனுக்குள்ள, அதான் அது வெளில வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. இப்போ யாரோ ஒண்ணு செய்யறாங்க, நம்முடைய எதிர்வினை எப்படி இருக்கு, அந்த எதிர்வினையிலேருந்து தான் நாம் அந்த கர்மத்துல பந்தப்பட ஆரம்பிக்கிறோம். ஏன்? இப்ப நாம செய்கிற செயல் என்பது ஒரு பெரிய பிரச்சனையே அல்ல, சரியா தான் செய்வோம். ஆனா நான் பேசுறேன், நான் பேசும்போது திடீர்னு ஒருத்தர் எந்திரிச்சு சொல்றாரு, முட்டாள்தனமா உளராது அப்படிங்கிறாருன்னு வச்சுங்க. அவருக்கு அப்படி சொல்ல ஒரு முழு உரிமை உண்டு, முழு உரிமை உண்டு அவருக்கு. அவர் ஒருத்தர், நான் ஒருத்தர் மாட்டிக்கிட்டேன் ஒரு சின்ன விஷயத்துல. அப்போ அவர் சொன்னார், உங்களை ரொம்ப முட்டாளாக்கிட்டார் சார் அப்படின்னார். உங்களை ரொம்ப முட்டாளாக்கிட்டார் அப்படின்னு. நான் சொன்னேன், இதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்? இயல்பிலேயே நான் அதுதான். இதுக்கு எதுக்கு அவர் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு என்ன முட்டாளாக்கிட்டு போகணும்? நான் தான் ஒரிஜினலாகவே முட்டாளாக தானே இருக்கிறேன், அதுக்கு எதுக்கு அவர் இவ்வளோ கஷ்டப்பட்டார் அப்படின்னு. ஸோ யாராவது அப்படி நம்மளை விமர்சனம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, ஒரு கோபத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, நான் பொறுமையாக கேட்டுக்கணும். ஏன் கேட்டுக்கணும்? அவருக்கு அப்படி சொல்றதுக்கு ஃபுல் ரைட் உண்டு. அவர் எப்படி வேணாலும் சொல்லலாம், அவருக்கு ரைட் உண்டு. அப்படி சொன்னவொடனே நீ எப்படி என்ன அப்படி சொல்ல, நான் உன்னை என்ன பண்றப்பா, நான் உன்னை அடிப்பேன், உன்னை சபிப்பேன், உன்னை உதப்பேன் அப்படிலாம் ஆரம்பிச்சா என்ன? எதிர்வினை. இப்ப இந்த எதிர்வினை சும்மா போகாது. நான் எதை எதிர்வினையாக உண்டாக்கினேனோ அந்த எதிர்வினைக்கு எதிர்வினைன்னு ஒண்ணு உண்டாகும். அப்ப எதிர்வினைக்கு எதிர்வினைக்கு எதிர்வினைன்னு ஒண்ணு உண்டாகும். அப்ப என்ன? இந்த கர்ம பந்த சங்கிலி ஒரு வினை எதிர்வினை, எதிர்வினையிலிருந்து எதிர்வினை, அதற்கு ஒரு எதிர்வினைன்னு போயிட்டே இருக்கும். இப்ப யாராவது ஒருத்தர் சொல்லும் போது நான் ரியாக்ட் பண்றதே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுன்னு வச்சுங்க, அந்த சங்கிலி அந்த கணமே அருந்து போயிடும். இப்ப வீட்லயே நம்மளை திட்டுறா வச்சுக்கோங்க, உங்களை கட்டிக்கிட்டதுக்கும் ஏதாவது ஒரு கல்லை கட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். She has every right, சொல்லிட்டு போகலாம். நமக்கு என்ன வந்து அது எப்படி எப்படி சொல்ல, உங்க அப்பா ஒன்றும் என் தள்ள கட்டக்குள்ள என்ன பாடுபட்டான்னு தெரியுமா? இதெல்லாம் எதுக்கு வேணும், எதுக்கு அனாவசியமா வேணும்? அவளுக்கு she has every right, சொல்லிட்டு போகலாம். அவ பாட்ட சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம். நான் எதுக்கு அதுக்கு ரியாக்ட் பண்ணணும்? இப்போ நான் ரியாக்ட் பண்ணும்போது என்ன ஆகுறது அப்படின்னா, நான் ரியாக்ட் பண்ற போது பயன்படுத்தின வார்த்தை மறுபடியும் பிரச்சனையாகும். அப்ப நான் பண்ணின காரியம் அது வந்து மறுபடியும் அந்த கர்மாங்கிற செயினை கண்டினியூ பண்ணிக்கிட்டே போகும். நான் அதை ரியாக்ட் பண்ணாம அப்படியே கட் பண்ணிட்டேன்னா அந்த செயின் கட்டாகி போச்சு. மறுபடியும் மறுபடியும் அதில் உழல வேண்டிய அந்த கட்டாயம் நமக்கு இல்லையே.
அப்போ எண்ணங்கள் அற்ற பெருநிலைக்கு அவர்கள் போகிறார்கள். காரணம், எண்ணங்கள் ஒரு அலைவரிசையாக அது ஒரு அதிர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டே போகிறது. இப்போ ஒவ்வொன்றும் என்னென்ன விதமான அதிர்வுகளை ஏற்படுத்துது. மொழியை சொன்னேன், ஒலியை சொன்னேன், எண்ணங்களை சொன்னேன். கொஞ்சம் எல்லாத்தையும் இணைச்சு தான் மறுபடியும் சொல்லி ஆகணும். சில சமயத்தில் நம்ம நினைக்கிறோம், வெறும் வார்த்தை தானே சார், வார்த்தை எப்படி வந்து ஒரு மனுஷனுக்கு சொஸ்தமாக்கும்? இப்போ சொல்லுவாங்க, எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினாலே உங்கள் நோய் நீங்கி உங்கள் வாழ்வு நலம் பெற நான் வந்து பூரணமாக இறையருளை பிரார்த்திக்கிறேன், நீங்கள் நன்றாகி விடுவீர்கள், நலமாகி விடுவீர்கள் அப்படின்னு நம்ம கூட யோசிப்போம். அதெல்லாம் என்ன, அது சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு. அவை வார்த்தைகள் அல்ல, அதுவும் எனர்ஜி. அவைகள் ஒரு எனர்ஜி. நம்ம எனர்ஜியை வந்து டிரான்ஸ்மிட்டும் பண்ணுவோம், ரிசீவும் பண்ணுவோம். அவங்க வந்து வாழ்த்துங்கிறத ஒரு சொல்லால் சொல்லும்போது அது ஒரு எனர்ஜியாக மாறி திரும்ப வந்து யார் நோயாளியோ அவனை கண்டிப்பாக க்யூர் பண்ணும். நான் ஒரு பணிவாக கேட்டுக்கிற விஷயம், நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகலைனாலும் ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை. ஆஸ்பத்திரியில் ஒருத்தர் இருக்கிறாருன்னா போய் பார்க்கணும். ஆஸ்பத்திரியில் இருக்கிறாருன்னா கண்டிப்பாக போய் பார்க்கணும். ஏன்? நாம் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறோம். நம்முடைய ஹெல்த்தி வைப்ரேஷன் அவருக்கு போகிற போது ஒரு 100 பேர் ஹெல்த்தியாக இருக்கிறவங்க போய் அவரை பார்த்து அவருக்கு ஆறுதல் சொல்லும் போது அவர் தொடக்கூடிய நிலைமையில இருந்தால் தொடணும். தொடுவது அனுமதிக்கப்பட்டதுன்னா தொடணும். ஏன்னா தொடுவதன் மூலமாக நம்முடைய பாசிட்டிவ் எனர்ஜி அவருக்கு பாஸ் பண்ணலாம். நீங்கள் நல்லா எந்திரிச்சிருவீங்க சார், ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், ஒன்றும் கவலைப்படாதீங்க. கையை அப்படி இறுக்கி பிடிச்சி பிடிக்கிற மாதிரி கை இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஆஸ்பத்திரியில் கட்டுக்கிட்டு போட்டிருக்க இடத்துல போய் அனாவசியமாக நம்ம வம்பு பண்ணக்கூடாது. அவரை தொட்டு நம்முடைய எனர்ஜி அவருக்கு நாம டிரான்ஸ்மிட் பண்ணோம்னு சொன்னால் டெஃபினட்டாக நிச்சயமா அவர் 10 நாள் ஆஸ்பத்திரியிலேருந்து வர வேண்டியவர் 7 நாளில் வந்துடுவார். 3 நாள் பில்லு மிச்சம் பண்ணலாம். ஒவ்வொருத்தரும் போய் சொல்லுகிற வாழ்த்துக்கு அவ்வளவு பெரிய பலம் இருக்கு, அவ்வளவு பெரிய நன்மை இருக்கு, வாழ்த்துக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. அது எப்படி அது பலிதமாகும்? ஒரு மதகுரு பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு மதகுரு பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தன் சொன்னா, ஊரை ஏமாத்துறான்டா இருந்தாலும் திருட்டு பைய ஊரை ஏமாத்துறான், அது சரியாயிடும் இது சரியாயிடலாம் சொல்கிறானே, எப்படா சரியாக போகும், எப்படா அதெல்லாம் நடக்கும் அப்படிலாம் ரொம்ப கிண்டல் அடித்தான். அவர் ஒன்றே சொன்னார், நான் இது வரைக்கும் எத்தனையோ பன்றியை பார்த்துருக்கேன், இந்த மாதிரி பன்றியை நான் பார்த்ததில்லைன்னு. அவன் பட்டுன்னு மேலே விழுந்து பிராண்ட ஆரம்பிச்சிட்டான். நான் சொன்ன பார்த்தீங்களான்னாரு அவர். நான் சொன்ன பார்த்தீங்களா அப்படி. அவன் கேட்டான், ஏ எப்படியா பேசலாம் நீ அப்படின்னா. மகனே, அவனுக்கு உடம்பு சரியில்லை. நான் அவனை நோக்கி என்ன சொன்னேன்? நான் அவனை நோக்கி என்ன சொன்னேன்? உனக்கு சுஸ்தமாயிடும், நீ நல்லாயிடுவே, கடவுள் உன்னை காப்பாற்றுவார் அப்படின்னு நான் சொன்னேன். நான் சொன்ன போது இது எப்படா நடக்கும்னு கேட்டேன். நான் உன்னை வந்து ஒரு பன்னின்னு சொன்ன உடனே நீ அது மாதிரி ஆயிட்ட பத்தியா? அப்ப இந்த வார்த்தை பலிக்கும். ஒரு வார்த்தை, இந்த வார்த்தை ரொம்ப அழகு, ஒரு வார்த்தை உன்னை மிருகமாக்கும் என்று சொன்னால் அதே வார்த்தை அவனை சொஸ்தமாக்காதா?
இப்ப இதை சொன்ன உடனே இவன் பாதிக்கப்படுறானா இல்லையா? அவன் பாதிக்கப்பட்டு அது மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறானா இல்லையா? அதே மாதிரி அவனை நீ கண்டிப்பா எந்திரிச்சு உட்காந்துருவ அப்படின்னா அவன் எந்திரிச்சு உட்காந்துருவான். இது எப்படிடா முடியும் அப்படின்னா, நாம் அந்த நம்பிக்கை ஊட்டுகிற போது நம்முடைய எனர்ஜி இங்கேருந்து அங்கே ஃப்ளோ ஆகும். உங்களுக்கு தெரியும், வீக் பேட்டரி பவர்ஃபுல் பேட்டரி இருந்ததுன்னா பவர்ஃபுல் பேட்டரிலேருந்து வீக் பேட்டரி அப்சர்வ் பண்ணிக்கும், ஆட்டோமேட்டிக்காக அந்த பவர் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நம்ம ஒரு 10 பேர் போய் நல்ல ஜபம் பண்ணவர்கள், பிரார்த்தனை பண்ணவர்கள், பலம் பண்ணவர்கள் போய் நின்று அவர்களுக்கு அதை அனுப்பிட்டு வரும். கண்டிப்பாக அவர்கள் விரைவில் எழுந்து, ஏன்னா எல்லா எண்ணங்களுமே எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. அது உள்ள உருவாகிற போது எண்ணமா இருக்கலாம், ஆனா அது வெளிப்படுகிற காலத்திலேயே அது உருவாகும் போதே எனர்ஜி தான் சொல்றான். அது அதை விட பெரிய ஆச்சரியம். ஒரு எண்ணம் உருவாகிற போது அது எனர்ஜி அப்படிங்கிறா. அப்புறம் அதை நீங்க வெளிப்படுத்துறீங்க முறையா, அப்ப அது எவ்வளவு பவர்ஃபுல்லா டிரான்ஸ்மிட் ஆகும் இங்கேருந்து. அப்போ இவ்வளவு வலிமை இருக்கிறது, எண்ணங்களுக்கு வலிமை இருக்கிறது, மொழிக்கு வலிமை இருக்கிறது, ஒலிக்கு வலிமை இருக்கிறது, எல்லா வகையிலேயும் அந்த எண்ண அலைகளுக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. இது எப்பேற்பட்ட அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது தான் நான் இப்படி தொடங்கினேன். இப்போ காதல்னு எடுத்துக்கிட்டா ஒரு ஆணும் பெண்ணும் பார்க்கிற போது ஒரு வகையான ஈர்ப்பு உண்டாகுது. அந்த ஈர்ப்பு எப்படி உண்டாகிறது அப்படின்னா, சில ரசாயன பொருள்கள் இங்க இல்லாதது அங்க இருக்கு, அங்க இல்லாதது இங்க இருக்கு. அது ஒரு காரணம் சயின்ஸ்ல. இங்க இல்லாத சில ரசாயன பொருள்கள் அங்க இருக்கு, அங்க இல்லாத சில ரசாயன பொருள்கள் இங்க இருக்கு. லைஃப் லாங்கா வந்து ஒரு மனிதனுடைய தேட்டம் என்பது காமத்தை நோக்கியது. காமத்தை வேணும், காமம் வேணும்னு தேடிக்கொண்டே போகிறார். பேசிக்கலா அதுவே ஒரு பெரிய ரகசியம், வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்க அதெல்லாம். ஏன் மனுஷனால வந்து இந்த செக்ஸ் அப்படிங்கிற அர்ஜை விடவே முடியல, காமம் அப்படிங்கிறத விடவே முடியல அப்படின்னு ரிசர்ச் பண்றான். இதை நான் வந்து ஒரு ஓப்பன் டிஸ்கஷனாகவும் ஒரு உயர்ந்த அறிவாளிகளுடைய சபை அப்படிங்கிறதுனாலையும் உண்மைகளை உடைச்சு சொல்லணும் அப்படிங்கிறதுனாலையும் பிளைனாக சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் மனசுல ஒரு வக்கரமான எண்ணம் உண்டு. பெண்ணினுடைய அந்த சிந்தனைன்னு வந்த உடனே காமம் சார்ந்த நிகழ்வுகளில் பெண்ணின் மார்பு என்பது ஒரு ஆணுக்கு வக்கரமான ஒரு சிந்தனையை எப்போதும் தூண்டிக்கொண்டே இருக்கிறது. சந்தேகம் இருந்தா இந்த வாரத்து பத்திரிகை எடுத்து எல்லா வார பத்திரிகையும் போடுங்க, எது அட்டப்படம்னு பாருங்க, அவ்வளவுதான். அதுக்கு நான் பேச முடியாது. ஆனா சைக்காலஜில ரிசர்ச் பண்ணி என்ன சொல்றான் தெரியுங்களா? சைக்காலஜில ஏன் ஆண் மனசுல அது வக்கரமான ஒன்றா பதிந்தது, இதை எப்படி ரிமூவ் பண்ணலாம், இதுல இருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னா, இளம் வயதில் தாயின் மார்பு தாய்ப்பால் மறுக்கப்பட்ட பிள்ளைகள் அந்த இளம் பருவத்தில் அதற்கு ஏங்கிய ஏக்கம் வயது வருகிற காலத்திலும் அது பற்றிய சிந்தனையாகவே வளர்ந்து விடுகிறது. தாய்ப்பால் மறுக்கப்பட்ட குழந்தைகள் அந்த சிறுவயதில் தாயினுடைய மார்புக்கு ஏங்கிய ஏக்கம் அது பருவமடைந்த பிறகு வேறு ஒரு ஏக்கமாக மாறுகிறதே ஒழிய ஆழ்மனதில் பதிந்த அந்த சிந்தனை வெளியேறுவது இல்லை. மிக திருப்தியாக தாய்ப்பால் தரப்பட்ட குழந்தைகள் இந்த வக்கரமான எண்ணத்திலிருந்து விடுபடுகிறார்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற உண்மை.
இதை கூட நீங்க சொல்ல வேண்டிய கவர்மெண்ட் கெஞ்சது, தாய்ப்பால் கொடுங்கள், தாய்ப்பால் வாரம். இயல்பான ஒண்ணு. மிக நீண்ட காலம் அந்த குழந்தை திருப்தி அடைகிற வரையில் தாய்ப்பால் தரப்பட்ட குழந்தைகள் இளம் வயதில் இந்த வக்கரமான எண்ணத்தில் சிக்குவது இல்லை அப்படிங்கிறது through research it has been proved. சரி, தள்ளி வைங்க. ஆழ் மனதில் இந்த உணர்வு எப்படி தோன்றியது அப்படின்னா, சீக்ரெட்ஸை உடைச்சு பேசுறதால ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு ஆண் பெண், நம்முடைய தாய் தகப்பன், ரெண்டு பேருக்கும் ஒரு கவர்ச்சி ஏற்படுது. இப்ப ரெண்டு பேருடைய உடம்புல இருந்தும் உயிர் அணுக்கள் இணைகிறது, நாம வந்து பிறக்கிறோம். அது ஒரு சுழற்சியா வட்டமா சுழலுது. அந்த சுழற்சி தான் கோயமம் பானையை சுருட்டினா சக்கரத்தை சுத்தினா அது வந்து பானை உண்டாச்சுங்கிறானே, அது ரெண்டும் சேர்ந்து ஆக்சுவலா ரெண்டும் சேர்ந்து டான்ஸ் ஆடுது. ஆடி ரெண்டும் அப்படி ஒரு சுத்து சுத்துது, சுத்தி அதுலேருந்து உருவாகி இந்த சிசு புறப்பட்டு வெளியில வருது. ரைட்டு, நல்ல கவனிங்க. இருவரும் இணைந்த போது உண்டானது இந்த பிண்டம் தாய் கர்ப்பத்துல. ஆனா உண்டான இந்த பிண்டம் உண்டான நாள்ல இருந்து 7 நாள் வரைக்கும் அதுக்கு ஜெண்டர் என்னங்கிறத பத்தி கவலை கிடையாது. மேல் ஆர் ஃபீமேல் அப்படிங்கிறத பத்தி அந்த பிண்டத்துக்கு கவலை கிடையாது. அது இணைஞ்ச அனுபவம், ஆணும் பெண்ணும் இணைஞ்ச சந்தோஷத்தினுடைய உச்சியில இருக்கு. அது ரெண்டும் இணைஞ்சு அது பிண்டமா உருவாயிருக்கு. இந்த மிளகு அளவு, இலந்த பழம் அளவுலாம் எழுதுவாங்க சித்தர்கள், அந்த லெவலுக்கு அது உண்டாயிருக்கு. ப்ராப்ளம் என்னன்னா, 7 நாளையில அது ஒரு முடிவெடுத்தாகணும், டெசிஷன் மேக்கிங். அந்த பிண்டம் ஒரு முடிவு எடுக்கணும். என்ன, நான் ஆணா பெண்ணா? மேல் அப்படின்னா அதுக்கு மேலுக்குரிய தோற்றத்தோட அது வளரணும், ஆண்கிற அதுக்கு தன்மையோட வளரணும். ஃபீமேல் அப்படின்னு டிசைட் ஆயிட்டா பெண்ணுக்குரிய தன்மையோடு அது வளர வேண்டிய கட்டாயம். இப்போ 100% இருந்த அந்த குழந்தை, தாய் 50 தகப்பன் 50 ரெண்டும் சேர்ந்து 100% இருந்த குழந்தை இந்த பிசினஸ்ல 50% லூஸ் பண்ண போகுது. ஏன்? இப்ப நான் 100 இருந்தவன் என்ன 50 சுருக்கிக்கணும். சார், எந்த பிசினஸ் மேனாவது 100 ரூபாய் வர இடத்துல 50 ரூபாய் வர தொழிலுக்கு மாறணும்னா சந்தோஷமா மாறுவானா? மாற மாட்டான். இந்த பிண்டம் முடிவெடுக்கிற போது நான் ஆண் அப்படின்னு எடுத்ததுன்னா அது பெண் அப்படிங்கிற அந்தஸ்து மறைஞ்சு போச்சு. நான் பெண் அப்படின்னு எடுத்துருச்சுன்னா ஆண் அப்படிங்கிற அந்தஸ்து மறந்து போச்சு. இந்த வியாபாரத்தில் எல்லா குழந்தைகளுக்கும் நஷ்டமே மிஞ்சுகிறது. அப்போ வியாபாரி என்ன பண்ணுவாரு? 50 ரூபாய் நான் விட்டுட்டேன்னு சொன்னா என் லைஃப்ல நான் அடுத்த வியாபாரம் முழுக்க நான் என்னன்னா மறுபடியும் அந்த 50 ரூபாயை சேர்க்கிற வரைக்கும் என் மனசு அடங்கவே அடங்காது. அந்த மறுபடியும் 50 ரூபாயை சேர்ப்பதுதான் ஒரு ஆண் பெண்ணுக்காக அலைவதும் ஒரு பெண் ஆணுக்காக அலைவதும். இந்த லாங்கிங் is called sex. ஏனென்றால் இது எதை இழந்ததோ அதை மறுபடியும் அடைந்தே தீர வேண்டும் என்ற வெறியோடு அலைகிறது. நான் 100 இருந்தேன், 50 இழந்துட்டேன், ஸோ I need that 50. அந்த 50 இல்லாட்டி என்னால் திருப்தியா இருக்க முடியாது அப்படின்னு அந்த அடுத்த 50-யை தேடி இது அலைஞ்சிக்கிட்டே இருக்கு, அந்த 50-யை தேடி இது அலைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதனால தான் that longing, லாங்கிங்னா ஏக்கம், தேடுதல். That longing is called sex. அந்த ஏக்கம் முடிந்தது என்பதால் தான் அதுக்கு என்ன பேர் வச்சான்? சாந்தி முகூர்த்தம்.
ஏன்? அப்பதான் அது சாந்தி ஆச்சு. மீண்டும் அது 100% ஆயிடுச்சு. அந்த பிசினஸ் இப்ப கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதனால தான் அதுக்கு சாந்தின்னு பேர் வச்சான். அதனுடைய தேடுதல் அகனி, இல்லை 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 இல்லைன்ற தேடுதல் அலைஞ்சது, கிடைச்சிருச்சு. சரி, ஆனா இந்த செக்ஸ்ல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டா, அது இன்னொரு உடம்பை தேடுகிறது, இன்னொரு நபரை தேடுகிறது. தன்னுடைய சுகத்தின் கேந்திரமாய், நிம்மதியின் கேந்திரமாய் இன்னொரு நபரை அது தவறுதலாக பயன்படுத்திக் கொள்ளுகிறது. அது எப்ப விழிக்கணும், எப்படி விழிக்கணும்னு கேட்டான், இது ஃபார்ம் ஆன போது ரெண்டும் இணைஞ்சுதான் ஃபார்ம் ஆச்சு. ஆனா ஒரு பர்பஸுக்காக இது மேல் அப்படின்னு தன்னை பிரிச்சுது, ஒரு பர்பஸுக்காக ஃபீமேல்னு பிரிச்சுது. அனதர் 50 எங்கடா இருக்குன்னா உனக்குள்ளேயே தான் இருக்கு. பாருங்க, நம்முடைய ஜெனட்டிக் பிறப்பில் பதிந்திருக்கக்கூடிய 50% ஆண்மை என்றால் மீதி 50% பெண்மை சகசரத்தில் இருக்கிறது. பிறப்பில் பெண்மையில் தங்கிவிட்டது என்றால் பாக்கி 50% சகசரத்தில் தங்கி இருக்கிறது. புத்திசாலியான ஞானி இன்னொரு உடம்பை தேடுவது இல்லை. இந்த 50 நகர்த்தி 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 மேலே கொண்டு வந்து இங்கேயே இணைத்து 100 என்பதை அடைகிறார். இது ஜீவன் முக்தி. அது ஜீவன் முக்தி. தனக்குள்ளேயே இந்த 100 இருக்கிறது என்பதை பிரிந்து கிடக்கிற பிளந்து கிடக்கிற உணர்வை மீண்டும் இணைத்து ஆண் பெண் என்கிற இரண்டையும் இணைக்கிறார். இப்ப யோசிச்சு பாருங்க, இது வந்து சிவபெருமானுடைய தன்மையுடையது, இது வந்து அம்பிகையினுடைய தன்மையுடையது. இடது நாசி இது ஆண் சூரிய கலை, இது சந்திர கலை. சிவசக்தி டான்ஸ் எங்கடா நடக்குது அப்படின்னு கேட்டா, இந்த புருவ மத்தியில் தான் சிவசக்தி நாடிகள் இணைகின்றன. ஆணும் பெண்ணும் இணைகிற நிலை. அந்த ஆக்ஞா வந்தாச்சுன்னு சொன்னாலேயே அவன் இறைத்தன்மை எய்தி விடுகிறான். நான் ஒரு விழாவில் பேசும்போது ஒருத்தர் கலந்துக்கிட்டு ஒரு கருத்து சொன்னார். நீங்கள் வந்து நம்ம ஊரில் துறவிகளை எல்லாம் சாமின்னு கூப்பிடுவோம் இல்லையா? தண்டபாணி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், ராமலிங்க சுவாமிகள், தாயுமான சுவாமிகள் அப்படின்னு. இதை புரிஞ்சுக்காம மேல்நாட்டுக்காரெல்லாம் சொல்லுவான், கடவுள் தாண்டா சாமி, மனுஷனை போய் பெருசா சாமி சாமிங்கிற, உங்க இந்து மதத்தில் பாரு எல்லாரையும் சாமி சாமின்னு கூப்பிட்டு இப்படி அநியாயம் பண்றீங்களாடா. கடவுள் வேணா சாமின்னு சொல்லலாம், பாம்பன் சாமி எப்படிடா சாமி, ராமலிங்க சாமி எப்படிடா சாமி, தாயுமான சுவாமி எப்படிடா ஒரு சாமி, மாணிக்கவாச சுவாமி எப்படிடா ஒரு சாமி, மனுஷன் தானே அப்படிம்பா. மன்னிக்கணும். இதுக்கு பாம்பன் சுவாமிகள் ஒரு விளக்கம் சொல்லியிருக்கார், ரொம்ப அருமையான விளக்கம் சொல்லியிருக்கார். என்ன, நீங்க 100 எண்ணிக்கிட்டே வரீங்க, 80 வரைக்கும் எண்ற முறை வேற, 90 வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, 90ங்கிறத வந்து 100ல 10 குறைச்சல்னு தான் எண்றீங்க. தொல் 100, தொல் 100, அது தொல்னா வளைந்தான்னு அர்த்தம். 100 கொஞ்சம் வளைஞ்சிட்டா அது 90. 80 வரைக்கும் 80 எண்ணீங்கல்ல, அப்ப 90 எண்ண வேண்டியது தானே, 90. அது என்ன தொல் 100, கிட்டத்தட்ட 100 தான், 100க்கு கொஞ்சம் கம்மி. அப்ப 80 வரைக்கும் எண்ணிக்கிட்டவங்க 90 வந்த உடனேயே 90, 91, 92, எப்படி 90 வந்து விட்ட உடனேயே அது 100 என்ற அந்தஸ்தை பெற்று விட்டதோ, அப்படி ஞானிகள் ஆக்ஞாவுக்கு வந்த உடனே சாமி என்ற அந்தஸ்தை பெற்று விட்டார்கள். அதனால் அவர்களை சாமி என்று அழைக்கிறோம்.
ஏன்? அவங்க கடவுள் ஆயிட்டாங்க. தனக்குள்ளேயே பூரணத்துவத்தை பார்த்துட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட கடவுள் ஆயாச்சு. இனி கடவுள் ஆகிறதுக்கு ஒரு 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 10 விழுக்காடு தான் கம்மியா இருக்கு. என்ன சகசிரத்துக்கு போயிட்டா அதுல இருந்து கபால மோட்சம் மேல போயாச்சுன்னு சொன்னா அவங்க கடவுளாவே ஆயாச்சுன்னு அர்த்தம்.